வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா உத்தம சோழபுரத்தில் கரபுரநாதர் கோவில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2500 மேலே பழமையான கோவில் தாங்க. இந்த கோயிலில் ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா கரபுரநாதருக்கு 3 பேர் இருக்குது. அதுவும் இல்லைன்னா வெளியில் இருக்கிற ஔவையாருக்கு ஒரு பேர் இருக்குது. அது என்ன அப்படின்றத நம்ம கோயில் சாமி பூசாரி நம்ம கிட்ட சொல்ல போறாரு. இந்த முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு சொல்ல போறாரு அப்படின்னு ஒரு சின்னதாக ஷார்ட் வீடியோ நம்ம போட்டு
பிடித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போர் மேனியர் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. சேலம் மாவட்டம் சேலம் வட்டம் உத்தமசோழபுரம் அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத கரபுரநாத சுவாமி ஆலயத்தில் கரபுரநாதருக்கு 3 பெயர்கள் உண்டு. ராவணனுடைய தம்பி கரண் அசுரன், கரண் என்கிற அசுரன் பூஜிக்கப்பட்டதனால் கரபுரநாதர் என்றும், சோழராஜா பூஜிக்கப்பட்டதனால் சோழேசர் என்றும், சிறு பாலகனுக்கு முடிசாய்ந்து கொடுத்ததனால் முடிசாய்ந்த மன்னர் என்றும் 3 பெயர்கள் உண்டு. மீண்டும் இங்கே சிறப்பானவை பாரி வள்ளலுடைய பெண்ணுக்கும் திருக்கோவிலூர் மன்னருக்கும் ஔவையார் தலைமையில் இங்கு திருமணங்கள் சிறப்பான முறையாக நடைபெற்றது. ஆகையால் திருமணம் தடை உள்ளவர்கள் அனைவரும் ஆணோ பெண்ணோ ராகு கேது தோஷங்கள், செவ்வாய் தோஷங்கள், புத்திர தோஷங்கள், மாந்தி தோஷங்கள் இருப்பவர்கள் இங்கு வந்து சிவனையும் ஔவையாரையும் வழிபட்டு சென்றால் 90 நாட்களில் திருமணங்கள் நடைபெறும் என்பது ஐதீகம்.